தான் IT wing.
Sir, இப்ப நீங்க ராமதாஸ் ஐயா பத்தி இவ்வளவு சொல்லிட்டீங்க.
சரி, இல்லை இல்லை,
இப்ப அன்புமணி அவர்களோட ரோல் என்ன?
அன்புமணியுடைய ரோல் தான். அவன் பேர் தான் நிறைய இருக்குதம்மா. 1600 கோடி ரூபாய். ஊழல்வாதி மட்டுமல்ல, இந்த சமுதாயத்துக்கு உன்னுடைய நம்பிக்கை துரோகி. 7 அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள், 11 ஆண்டு காலம் மத்திய அமைச்சரவையிலே கோல் வச்சினார்கள். யாருக்கு என்ன பண்ணாங்க பாருமா? அன்புமணியை பொறுத்தவரையில் இந்தியா முழுக்க 420 MBBS யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஒரே ஒரு ஆள் இந்த வன்னியனுக்குன்னு கொடுக்கு, அது வன்னியன் கூட கொடுக்க வேணாம். நீ இந்த தமிழ் சமுதாயத்துக்கு கொடுத்துருக்கியா? மேலே கத்தி தொங்கிட்டு இருக்குமா? பிஜேபி கூட போனால் தாம்மா பழைக்க முடியும். இல்லைன்னா வந்து திகார் ஜெயில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இவங்க இல்லை, ஏங்க அன்புமணி வச்சிருக்கான்னு சொல்கிறேன்.
சரி, அந்த ஒட்டு கேட்கும் கருவியை யார் தான் வச்சிருக்கா?
அப்புறம் யார் நான் சொல்கிறேன், ராமதாஸ் முன்னாடி சொல்கிறேன். இதுக்கப்புறம் இவனுங்க கூத்து வந்தது இல்லையா, நாடக காதல் வந்தது, கள்ளக்காதல் வந்தது, இன்னும் ஒரு காதல் இருக்குது, அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
ம்.
இதெல்லாம் வந்ததுன்னு வச்சுங்களேன். இது என்ன அவன் கிளினிக் நடத்தினானா, காமக்களியாட்ட கிளப்பு நடத்தினானான்னு தெரியல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ராமதாஸ் அன்புமணி தனியாக ஏதாவது ஒரு வன்னிய கிராமத்துக்கு போயிட்டு வர முடியுமா? நிருபர்களோட கட்டி வச்சு உதைப்பான். இந்த அன்புமணியும் ராமதாஸும் அரசியல் விபச்சாரிகள், என்ன வெட்க மரியாதவர்கள் தான் நான் சொல்லுவேன். அதை மூஞ்சில குத்து குத்துன்னு குத்திட்டான். ஊமை குத்தா குத்திட்டு அந்த ஆள் வந்து 6-8 மணி நேரம் உள்ள ரூம் உள்ளே போயிட்டு அந்த பச்சை தண்ணியை ஊற்றி கீற்றி கொஞ்சம் சரி பண்ணிக்கின்னு வெளியே வந்தான். ஸோ இதெல்லாம் வந்து சொல்கிறேன்ல, அவங்க அம்மா பாட்டில் அடிச்சான்ல. நான் முதல்ல சொன்னேம்மா, சௌமியா அவனை போட்டு அவருடைய அன்புமணி சிண்டு சௌமியா கிட்டக்குது, ராமதாஸ் சிண்டு வந்து சுசீலா கிட்டக்குது. அவங்க என்ன ஆட்டுறாங்களோ அதுதான் ஆட்டிகிட்டு இருக்கணும்.
சார், இப்ப நீங்க ராமதாஸ் ஐயா பத்தி இவ்வளவு சொல்லிட்டீங்க.
சரி, இல்லை இல்லை,
இப்ப அன்புமணி அவர்களோட ரோல் என்ன?
அன்புமணியுடைய ரோல் தான். அவன் பேர் தான் நிறைய இருக்குதம்மா. 1600 கோடி ரூபாய் ஒரே வீட்டில் எடுத்தாங்க இல்லையா? யாரு? இவனுடைய இதுவாக இருக்க செயலாளராக இருந்த கேதன் தேசாய், கரெக்டுங்களா? ஒரே வீட்டில் 7 டன்னு கோல்டு எடுத்தாங்கல்ல. 7 டன்னுமா, 5 கிலோ பிடிச்சாலும் தலைப்பு செய்தியாக வருது தமிழ்நாட்டில். ஏர்போர்ட்டில் இருந்து அவங்க எடுத்துன்னு போனால் நாங்கள் போய் ஹேண்ட் அண்ட் க்ளவுஸ் கையும் களவுமா பிடிச்சோன்னு. இதுக்கு தான் அங்கே வந்து அன்புமணி ஏறி இறங்கியிருக்கிறான். ஊழல்வாதி மட்டுமல்ல, இந்த சமுதாயத்துக்கு உன்னுடைய நம்பிக்கை துரோகி. அவன் அந்த செத்து போனவங்களுக்குலாம் நான் முதல் வருஷத்தில் என்ன பண்ணுவேன், வீடு கட்டி கொடுப்பேன். ரெண்டாவது வருஷத்தில் என்ன ஏக்கர் நிலம் வாங்கி கொடுப்பேன். மூணாவது அவன் தொழில் செய்வதற்கு உதவி பண்ணுவேன். நாலாவது வந்து என்ன பண்ணுவேன்னா அவங்களெல்லாம் படிக்க வச்சு குழந்தைங்களை எல்லா வேலை வாய்ப்பு வாங்கி தருவேன்னு. ஒன்றும் பண்ணலையே. இவங்க வந்து 7 அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள், 11 ஆண்டு காலம் மத்திய அமைச்சரவையில் கோல் வச்சினார்கள். யாருக்கு என்ன பண்ணாங்க?
ஏகே மூர்த்தி இருக்கும்போது யார் அங்கே? நிதிஷ்குமார்.
ம்.
7000 போஸ்டிங் கொடுத்தாங்க தென்னிந்தியா ரயில்வேல. மொத்தமாக அங்கே விற்றுட்டு துட்டு வாங்கி வந்துட்டான். இன்றைக்கி எல்லாம் பீகார்காரன் தான். இந்த கலாசி வேலை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்ல ரயில்வேவை அவங்க தான் வேலை செய்கிறாங்க. இந்த வேலூர் இருந்தார்ல, அவர் வந்து இருக்கும்போது பெரிய படிப்பாளி, ஐஏஎஸ், வெங்காயம் வெள்ளை பொண்ணுன்னு சொன்னாங்களா, அவன் இருக்கும்போது லாலு கிட்ட வந்தது 5000 போஸ்டிங். அதையும் அப்படியே மொத்தமாக விற்றுட்டு காசு வாங்கி வந்துட்டாங்க. எவனுக்கும் கொடுக்கல. இந்த செத்து போன தியாகிகளுக்கும் கொடுக்கல, எவனுக்கும் கொடுக்கல. இந்த மாதிரி எல்லாம் வருமா. anbumani யை பொறுத்தவரையில் இந்தியா முழுக்க 420 MBBS யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஒரே ஒரு ஆள் இந்த வன்னியனுக்குன்னு கொடுக்கு, அது வன்னியன் கூட கொடுக்க வேணாம். நீ இந்த தமிழ் சமுதாயத்துக்கு கொடுத்துருக்கியா? பரல் விட்டு சொல்லு. எல்லாத்தையும் விற்று பணமாக தானே ஆக்குனீங்க. நீ வந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக வந்த உடனே 380 டேப்லெட்டை பேன் பண்ணுற. ஏன் பேன் பண்ண? உடனடியாக என்ன வருது? பேனை லிஃப்ட் பண்ணுற. எதுக்கு பேன் பண்ண, எதுக்கு லிஃப்ட் பண்ண? எடுத்த வாங்க வேண்டியதை வாங்கிக்கின்னு ரிலீஸ் பண்ணுற. சரி, நீ என்ன பண்ண? அதாவதுமா, அது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் இருக்கிற பெரிய பெரிய பொது நிறுவனங்கள்லாம் மூடிட்டான் அந்த அயோக்கிய பையன். நம்ம சொன்னோம்னா தப்பாக சொல்கிறீங்க. இது எந்த வார்த்தைகளால் சொல்கிறது? எதெல்லாம் மூடனா? கிங் இன்ஸ்டியூட் 120 ஆண்டு கால பழமை வாய்ந்தது.
ம்.
அதில் வந்து மருந்துலாம் தயார் பண்ணுறாங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு என்ன பண்ணீங்க? அதில் இருக்கிற வந்து அதெல்லாம் என்னம்மா, நாய்க்கடி மருந்து, விஷ ஜந்துக்கள்லாம் தீர்னா அதில் வந்து தயார் பண்ண அந்த சிரஞ்சு இருக்கு இல்லைங்களா, அந்த நம்ம என்ன மருந்து வேக்சின், அந்த வேக்சினை இது வந்து அங்கே தான் தயார் பண்ணாங்க.
புரியுது சார். ம்.
அதை மூடனியா? அதுக்கப்புறம் கொசாலே இமாச்சல பிரதேசத்தில் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டு 100 ஆண்டு பழமை வாய்ந்தது, அதை மூடனியா? ஏன் மூடின? அதுக்கப்புறம் குன்னூரில் நீலகிரியில் பாஸ்டர் இன்ஸ்டியூட்டு, அது எத்தனை ஆண்டு பழமை வாய்ந்தது, அதை ஏன் மூடின? அயோக்கியத்தனம் பண்ணியா? மூடிட்டு என்ன சொல்லிட்டு இதெல்லாம் சரியில்லைன்னு ஓடினேன். அதுக்கு அடுத்து வந்த குலாம் நபி ஆசாத்து அதை மூணுத்தையும் வந்து எடுத்து அதுக்கப்புறம் செயல்பட வச்சார். இப்போ எப்படி செயல்படுது? நீ இருக்கும்போது ஏன்டா மூடின?
சார், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் சார். இவ்வளோ விஷயங்கள் நீங்க சொல்றீங்கல்ல, இது எத்தனை வந்து மக்களுக்கும் இல்லை வந்து அந்த உங்க சமூக மக்களுக்குமே வந்து இது போய் சேர்ந்துருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது வந்து எல்லாம் வந்து கோர்ட்டில் இருக்குது. கோர்ட்டில் என்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் வருதோ அன்னைக்கு போகும். அதனால தான் அவன் பிஜேபின்னு அலையிற மாதிரி மேலே கத்தி தொங்கிட்டு இருக்குமா. பிஜேபி கூட போனால் தான் பழைக்க முடியும். இல்லைன்னா வந்து திகார் ஜெயில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திகார் ஜெயிலில் தான் போட்டுருவாங்க. இப்போ ராமதாஸ் இந்த இது கொடுத்துருக்கார்ல, ஒட்டு கேட்கும் கருவி, அதை கம்ப்ளைண்ட் பண்ணால் இங்கே வந்து புழல் ஜெயிலில் தான் போடுவாங்க.
ஆமா சார்.
3 வருஷம் கண்டிப்பாக உண்டு.
இல்ல, அது எதா யார் வச்சான்னே தெரியலன்றத பொறுத்து தான்
அது யார் வச்சான்னு தெரியுது. அது எங்கேருந்து என்னம்மா எந்த உலகத்தில் இருக்கிறீங்க? முதல்ல வந்து சிசிடிவி கேமராமா, சிசிடிவி கேமராவில் பேசினா சில இடங்களில் கேட்காது, சில இடத்துல கேட்காது.
கேட்கும். சில சில கேட்கும். ஆ சரி.
இல்லை பாயிண்ட் எனக்கு தெரியுமே, நம்மளாம் வச்சுருக்கோம்.
ம்.
அங்கே வந்து பண்ணும்போது ஒரு பாயிண்ட்டு, இந்த பாயிண்டில் தான் வைப்பாங்க பேசுறது. இது என்னடா வந்து வந்து போகிறானுங்க எதுவும் தெரியலன்னு சொல்லிட்டு தான் அவன் வந்து வச்சது.
ஓட்டு கேட்கும்.
இந்த சிசிடிவி கேமராவிலேருந்து அவங்க வந்து இது பண்ணுவாங்கம்மா, என்ன பண்ணுவாங்க, அந்த சர்வர் இருக்குல்ல, அதில் இவங்க செல் நம்பரை இணைச்சிட்டா போதும், உலகத்தில் எங்கே இருந்தாலும் பார்த்துக்கலாம், எப்போ வேணாலும் பார்க்கலாம்.
ம். ஓகே. ஆமா சார். அது
ஸோ அது வந்து ஒரு சாதாரண விஷயம். இப்போ அந்த மாதிரி இருக்குதுமா, இவ்வளோ பேர் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் யாரும், ரெண்டு பேருக்கும் இந்த சமுதாய நம்பிக்கை துரோகி, இன துரோகி இவங்க இல்லை.
சரி, அந்த ஒட்டு கேட்கும் கருவியை யார் தான் வச்சிருக்கா?
ஏங்க anbumani வச்சிருக்கான்னு சொல்கிறேன், அப்புறம் யார் நான் சொல்கிறேன், ராமதாஸ் முன்னாடி சொல்கிறேன். இப்போ நான் சொன்னதானே ராமதாஸ் சொன்னார், முதல்ல யாரும் கேட்கல. இவருக்கு வந்து காழ்ப்புணர்ச்சிக்குது ராமதாஸ் மேல, ராமதாஸை பிடிக்கல அறவே, அதனால தான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கிறார் அப்படின்னு. இப்போ தமிழ் குடி தாங்கின்னு சொல்லி கொடுத்தார் பட்டம்.
ஆமா.
எப்படி அவர் வந்து மதுரையில் இருந்தார்மா. யார்?
ஆ திருமாவர்கள்.
நம்ம திருமாவளவன். அவர் சகோதரர் மதுரையில் இருந்தார், அவருக்கு இதை பற்றி தெரியல. ஏங்க அவன் அந்த ஊர்லேயே போகலைங்க, அவனை பிடிச்சி வச்சிருந்தாங்க போலீஸ்காரன் தாங்க தூக்கின்னு போய் அவங்கள வந்து அடக்கம் பண்ணான். நான் சொல்கிறேன், அது நீங்கள் சொல்கிறீங்க, இவன் சொன்னதானே முதல்ல போகுது, பொய் தானே ஊர்வலம் வருது.
இல்லையே, இவர் தான் வந்து அதை தூக்கிட்டு
நான் உண்மையை சொன்னால் யார் கேட்குறீங்க? நீங்கள் கேளுங்க, வெரிஃபை பண்ணுங்க. போலீஸ் ஸ்டேஷனில் இந்த தேதியில் இவன் வந்தானா, ஏதாவது பணம் தூக்கின்னு போனாங்களான்னு. சும்மா ஏமாது, எனக்கு தெரியாதம்மா, அந்த ஊரில் இருக்க எங்கள் கூட இருக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, செய்கிறாங்க. நாங்கள் யாருக்கு தப்பு பண்ணோம்? ஒன்றுமே இல்லை. இப்போ திருமாவளவன்லாம் வர்றதுக்கு முன்னாடி காலத்தில் 1986 அப்படிலாம் இந்த சூனாம்பேடு தான் என்னுடைய சொந்த கிராமம். அந்த சூனாம்பேட்டில் அவ்வளோ பெரிய கலவரம், காவல்துறையினர் சேர்ந்தவங்க காலனியில் உள்ளே பூந்து அடிக்கிறாங்க. நாங்கள்லாம் அப்போல்லாம் ஒற்றுமையாக இருக்கோம். ஊர் மக்கள்லாம் திரண்டுன்னு போய் ஏன்டா எங்கள் இதில் ஊரில் நீ அடிக்கிறேன்னு சொல்லி காவல்துறையை விரட்டி விட்டாங்க. விரட்டி எங்கே கொண்டு வந்து விட்டா அவன் துப்பாக்கியெல்லாம் சுட்டான், அவனுக்கு வந்து இதெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போல்லாம் நாங்கள் வந்து எல்லாம் ஒன்றா தான் இருந்தோம், இப்பவும் ஒன்றா தான் இருக்கிறோம். இவன் பண்ணும்போது கொஞ்சம் வந்து மன வருத்தம் வருது. சரி, எவ்வளோ பழகி இருந்தாலும் கூட ராமதாஸுக்கு கூட யாருமா இருக்கிறாங்க? இல்லைம்மா, எல்லாம் போயிட்டாங்கம்மா. இதுக்கப்புறம் இவனுங்க கூத்து வந்தது இல்லையா, நாடக காதல் வந்தது, கள்ளக்காதல் வந்தது, இன்னும் ஒரு காதல் இருக்குது, அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
ம்.
இதெல்லாம் வந்ததுன்னு வச்சுங்களேன். இது என்ன அவன் கிளினிக் நடத்தினானா, காமக்களியாட்ட கிளப்பு நடத்தினானான்னு தெரியல. இவ்வளோ அளவுக்கு அணிவகுத்து வருது, கேவலமாகுது, ஆதாரத்தோடு வருது, எல்லாம் வருது. இப்போ நாங்கள்லாம் என்னென்னா ஊரில் சுற்றி அங்கங்கே வேலை செஞ்சிருந்தோமா. நான் சொன்னேன்ல, நக்சலைட் என்னை வந்து தமிழ்நாட்டில் நக்சலைட் ஒன்றா வச்சுருந்தாங்க. தமிழ்நாட்டின் நக்சலைட் 1 CN Ramamoorthy. நான் எந்த பாவமும் செய்யல, ஒன்றும் இல்லை, ஒரு ஊராக போய் மக்களை திரட்டினது. அப்போ டிஜிபி ரங்கசாமி இருந்தார், ஐஜி. அப்போல்லாம் அவர் வந்து நான் பார்க்குறேன், இவரை என்னை பிடிக்கிறதுக்கு போட்டாங்க. நிறைய பேர் என்னன்னா வன்னியர் சங்கம்னா பெரிய மீசெல்லாம் வச்சுக்கினேன் ஒரு தண்டியாக இருப்பாங்க அப்படின்னு.
ம்.
அதான் வத்தலகுண்டு ஜெகநாதன் எஸ்பியாக இருந்தார் விழுப்புரத்தில். அவரை போய் நான் போய் பார்க்குறேன். பார்க்கும்போது அது முதல்ல வந்து அவர் வந்து சிகரெட் பிடிச்சிருந்தார். எனக்கு தெரியா யார் அவங்க விருப்பம், அது சிகரெட் அப்படியே நான் தான் போய் செல்லணும்னு அப்படியே விட்டார். சிகரெட் உளுந்து இப்போ இதெல்லாம் அவருடைய பேண்ட்டுக்கெல்லாம் பொத்தலாயிடுச்சு, சட்டெல்லாம். அப்புறம் தட்டிட்டு கிட்டிட்டு வந்து சாரி, நான் வந்து நீங்கள் பொதுச்செயலாளர்னா நல்ல மீசெல்லாம் வச்சுட்டு குண்டா தடியாக இருப்பீங்கன்னு நினச்சேன், நீங்கள் ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கிறீங்க அப்படின்னாரு. ஆமாம் சார், நான் அமெரிக்கன் கம்பெனியில் வேலை செஞ்சேன், அந்த வேலையெல்லாம் விட்டு இந்த சமுதாய வேலை நல்லதுன்னு சொல்லிட்டு வந்து செஞ்சு மாட்டிக்கிட்டேன் சார். நீங்கள் பண்ண 57 பேர் சஸ்பெண்ட் பண்ணீங்க, அது நாங்களா சார் பண்ணோம்? அவன் வேலை விட்டுட்டு வந்து நின்று அவனை பிடிச்சின்னு போய் போட்டிங்களே தப்புன்னு ஆக்ஷன் ட்ராப் பண்ணார். அதுக்கு ராமதாஸ் வந்தானே?
ஒரு ட்ரெயின் எரியுது நடுவில், அதுக்கு என்னன்னா எங்களை பிடிக்கிறான். ட்ரெயினில் உள்ள நாங்கள் எப்படி பாஸ்பரஸ் போட்டு நாங்கள் எரிக்க விடுவோம்? அது எங்கே அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் பிடிச்சின்னு போனாங்க. அப்போல்லாம் போய் சொல்லி எல்லாம் பண்ணோம். எந்த பிரச்சனை இருந்தாலும் மக்கள்கிட்ட சொல்லி எடுத்துன்னு போயிட்டு நிலைநாட்டி நியாயத்தை செஞ்சது நான். இந்த 5 முதல்ல வந்து கலைஞர் வந்து என்னை கூண்டாஸில் போடுறதுக்கு ட்ரை பண்ணி பத்திரிகையில் எழுதுறார், முரசொலியில் அண்டர்லைன் பண்ணி, பார் இந்த CN Ramamurthy பேசுவதை கேள், இப்படிப்பட்டவர், இவ்வளோ படித்தவர், மெத்த படித்த அந்த தம்பி இப்படிலாம் பண்ணுறாருன்னு சொல்லி பேசிட்டார். ஆக்சுவலாக நான் பேசலை. கலைஞர் அவர்களுக்கு ஒன்று டி நகரில் கூட்டம் போட்டு அவர் கேட்கிற, கலைஞர் அவர்களே, முதல்வரே, நீங்கள் வந்து தப்பு தப்பாக பேசுகிறீங்க, நான் பேசாததை பேசுகிறீங்க, அதனால் உங்கள் மீது நான் வழக்கு தொடுப்பேன், உச்ச நீதிமன்றம் வரை செல்வேன், உயர்நீதிமன்றத்தை நாடுவேன்னு சொல்லிட்டேன். இது வந்து சட்டமன்றத்தில் சொன்னதுனால அப்போ வந்து திருநாவுக்கரசர், அப்புறம் வந்து லட்சிய திமுக இவர் இருந்தார் ராஜேந்தர், இவங்க 2 பேரும் பிரச்சனை கிளப்புறாங்க. இது மாதிரி நீங்கள் சொன்னீங்க, அவர் வந்து உங்கள் மேலே வழக்கு போடுறேன்னு சொன்னார், இதுக்கு என்ன பதில் அப்படின்னோடனே அவர் வந்து அசிங்கப்பட்டு வேதனைப்பட்டு அவர் என்ன சொல்கிறாரு, நான் வருத்தம் உறுகிறேன், நான் மன்னிப்பு கேட்கிறேன், எனக்கு தவறான தகவலை கொடுத்த சுருக்கெழுத்தாளர் உட்பட 13 காவல்துறை சார்ந்தவர்களை பணியிட நீக்கம் செய்யறேன்னு செஞ்சார்.
ஓகே.
புரியுதுங்களா? ஆமாம், இதுவும் வரலாற்றில் இருக்குது. சரி, நாங்கள் வந்து எம்ஜிஆர் கருப்பு கொடி காமிச்சோம், ராமதாஸ் நான் கருப்பு கொடி அவன் எங்கே வந்தான் சொல்லுங்கள்? ஏதாவது ஒன்றுத்தில் வந்துன்னா
வந்தார் வந்தாருன்னா நீங்க கேக்குறீங்க எங்க வந்தாருன்னு. ஆனா இப்போ வந்து என்ன வந்து இங்க டாக்குமெண்ட்ல இருக்கோ அதை தானே வரப்போற ஜெனரேஷனும் வந்து நம்புவாங்க.
எந்த டாக்குமெண்ட்ல இருக்குது அவன் வந்தான்னு? நான் தானே போனேன், என்ன தானே கைது பண்ணாங்க, என்ன தானே எஃப்ஐஆர் போட்டுக்குது, அவன் எங்கே இருக்கிறான்?
ஆனா சரி ஓகே, டாக்குமெண்ட்ல இல்லைன்னே வச்சுப்போம். ஆனா என்ன வெளியில தெரியுதோ அதை தானே சார் வந்து மக்களும் நம்புவாங்க.
இல்லை வெளியில் தெரியுது அவன் வந்து இல்லை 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 எந்த ஊர்லேயும் போனால் ஏம்மா விரட்டி அடிக்கிறாங்க, நீங்கள் வேறம்மா.
இப்போ வரைக்கும் அதுதானே நம்பிட்டு இருக்காங்க.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ராமதாஸ் anbumani தனியாக ஏதாவது ஒரு வன்னிய கிராமத்துக்கு போயிட்டு வர முடியுமா? நிருபர்களோட கட்டி வச்சு உதைப்பான். அவ்வளோ காசு வாங்கி வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்றதை தான் பேருக்கு ஒரே நாளில் மாற்றிட்டான். கேட்டால் என் சொந்த சொத்துங்கிறான். 1978க்கு முன்னாடி அவனுக்கு 1 சென்ட் நிலம் கிடையாது. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, ஆனால் எல்லாத்துலேயும் மாட்டி வச்சிருக்கிறாங்க, எடுப்பாங்க. நான் கூட கேட்டேன், நீ வந்து அதையாவது ஒப்படைக்கலாம்ல, உலகத்தில் இருக்க வன்னியர்கள் கொடுத்த சொத்து கவர்மெண்ட் என்னன்னா இன்றைக்கி சிமெண்ட்டு செங்கல் எல்லாம் கொடுத்தாங்க, உதவிக்கு பணம் கொடுத்தாங்க, அங்கேயே வந்து வேலை செஞ்சாங்க. அவ்வளோ பெரிய அறக்கட்டளையை தான் பேருக்கு மாற்றிக்கிறியே, இப்போ பொண்ணுக்கு தானே கொடுக்க போகிற. இதுதான் பிரச்சனை. இது மாதிரி எல்லாத்தையும் அவன் வந்து எப்படின்னா கட்டு சோத்தில் எச்ச முடிகிறவமா. 5 பேர் போகிறோம், நம்ம கட்டு சோறு கட்டிட்டு பாதிக்கு போகிறோம், பசி எடுக்குது, எல்லாரும் உக்காந்தா எல்லாருக்கும் தானே கொடுக்கணும் பிரித்து. அவன் மட்டும் எச்ச துப்பிட்டு எல்லா சோறும் எனக்குன்றான். நீங்கள் என்னவா பண்ணுவீங்க? இவன் வந்து கடைந்தெடுத்த ஐயோ, இவனை மாதிரி ஒரு ஆளை பார்க்க முடியாது உலகத்தில். இவன் மட்டும் பொம்பளை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவனும் தீரனும் மட்டும் பொம்பளை இருந்தாலும் வேற. இந்த அன்புமணியும் ராமதாசும் அரசியல் விபச்சாரிகள்.
என்ன வெட்க மரியாதவர்கள் தான் நான் சொல்லுவேன். இது வந்து இவனுக்கு மட்டும் பொம்பளையா பண்ணால் உலகத்திலே நம்பர் 1 அவனுங்க பணக்காரன்.
Fine sir.
அவ்வளோ அளவுக்கு அவங்க வந்து என்ன வேணாலும் பேசுவாங்க, மாற்றி பேசுவாங்க, சொல்லுவாங்க. சரி, ஜெயலலிதா வந்து நீ வந்து கருணாநிதி பேசினல்ல, தப்பு தப்பாக பேசின, அவருக்கு இதெல்லாம் இருக்குது, இத்தனை மனைவி, அது இதெல்லாம்.
ம்.
என்ன நடந்தது? ஜாஃபர் ஷேட்டை கூப்பிட்டு முதலமைச்சர் என்கொயரி பண்ணி எனக்கு ரிப்போர்ட் கொடுன்னாரு. அப்போ வந்த லிஸ்ட்டு தான் நான் சொல்கிறது, ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அங்கே இதில் உளவுத்துறையில் இருக்குது அது. அவன் என்ன பண்ணான்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் வந்து மூத்த தலைவராக இருந்ததுனாலையும் மற்ற இதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடாதுன்னு ஒரு மனசில் இருந்ததுனால அவர் வெளிப்படுத்தலை. அது உண்மைதானே? நீ வந்து எங்கேயுமே வரலம்மா, ஞாயிற்றுக்கிழமை வரும், அதுக்கு டவுட்டுமா வர்றது சொல்லி விட்டுட்டு வரமாட்டா, வரலன்னு சொல்லுவோம். நாங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி நாங்களாம் ஊர் ஊராக போய் மைக்கை பிடிச்சின்னு கொடி ஏற்றிக்கின்னு எங்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டு வந்தோம். சந்தையில் தான் போய் பேசுவோம்.
இப்ப நீங்க இவ்ளோ பேசுறீங்க, இவ்ளோ தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கீங்க. அவங்க உங்களோட இதுலேருந்து யாராவது ஒருத்தர் ஏன் இப்படி பேசுறீங்க, இந்த மாதிரிலாம் சொல்றீங்கன்னு உங்களுக்கு எந்த மிரட்டலும் வரலையா?
இது எல்லாம் வந்து ஆதரவு தானே கொடுக்குறாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பேட்டி இது நீங்கள் இதை போட்டுட்டிங்கன்னா உங்கள் பேட்டியில் எவ்வளோ ஆதரவு வருது பாருங்க. ஐயோ, நீங்கள் சொல்கிறது 100% உண்மை, இங்கே இருக்கிறது உண்மை, அங்கே இருக்கிறது உண்மை. சுசீலா வீடு எங்கே இருக்குது? நான் சொல்லிட்டேன், நான் சுசீலா வீடு எங்கே இருக்குது? திண்டிவனத்தில் இருக்குது, இவன் தான் கட்டி கொடுத்துருக்குறான். அது அல்லி ராஜ்யம் மாதிரி எல்லாம் ஒரே கேமரா வச்சுருப்பான். இவன் வீட்டுக்குள்ளே போகிறவன் ஒரே ஒரு ஆம்பளை இவன் தான் ராமதாஸ் போயிட்டு வரான். இதை விட நான் காரியத்தை இதை விட என்னமாமே நான் என் படித்த படிப்பு தரந்தான்னு இவ்வளோ தான் சொல்ல முடியும். அப்புறம் நான் அது மேலே என்னம்மா சொல்கிறது? நீங்கள் வந்து சொன்னால் வந்து நாடக காதல் ராமதாஸ் சொல்லிட்டா நாடக. ஏமா உலகத்தில் வந்து யார் யார் விருப்ப போகிறான்னா கல்யாணம் பண்ணி இது நீ என்னடா நீ பண்ணல, நீ பண்ணி கெடுத்து விட்டுட்டு ஓடிட்ட. அவன் அப்படி பண்ணலையே எவனாக இருந்தாலும். சரி, இப்போ நாடக காதல்னு சொல்கிறேன். இதே மாதிரி ஒரு பிரச்சனை வாழப்பாடியில் நடந்தது. இவன் என்ன பண்ணாங்க, அடிச்சு அவங்க 2 பேரும் குடும்பத்தையும் பிரித்து ஒரே கலாட்டா பண்ணி விட்டாங்க. இப்போ வந்து 57 பேர் மேலே கேஸு. அவங்க 2 பேரும் ஒன்றா இருந்து குழந்தை குட்டி பிறந்து நல்லா இருக்கிறாங்க. இவனுக்கு ஒன்றும் கேஸுக்கு போயின்னு வந்துன்னுக்குறானுங்க. நான் கேட்டேன், காரி துப்புறேன். அவன் சொல்கிறான்னா நீங்கள் ஏன்டா அந்த மாதிரிலாம் செய்கிறீங்களேன்னு. இப்போ அவனுக்கு திருந்துறாங்க. இது வந்து பட்டு திருந்துறது.
ம்.
உணர்ச்சி வயப்பட்ட சமுதாயம். சத்தியம் ஒன்று சொல்லிட்டு அப்படியே கடைபிடிப்பானுங்க. அந்த மாதிரி இருக்கிறாங்க இவங்க ஒட்டு மொத்தமாக. ஸோ இவன் என்ன பண்ணா ஏகபோக ஏஜென்ட் மாதிரி ராமதாஸ் பண்ணிட்டு இருக்கான். ராமதாஸ் வாங்குற ஓட்டு எத்தனை சதவீதமா? இது எவ்வளோ பேர் இருக்காங்க? மொத்தம் 3 கோடி பேர் இருக்காங்க வன்னியர்கள். இவன் வாங்குற ஓட்டு எவ்வளோ? துக்கடா ஓட்டு 1% கூட கிடையாது. அப்புறம் வந்து நீங்கள் வந்து அவனை பற்றி பெருசாக பேசிட்டு இருக்கீங்க. நான் வந்து யாரையும் மரியாதை குறைவாக நான் வேறு யாரை பற்றியும் நான் பேச மாட்டேன், பேசுனதில்லை. உடனிருந்தே பார்த்தவன், எங்களுக்கு கூட தெரியும். எல்லாரும் ராமதாஸ் என்னைக்காவது ஒரு நாளைக்கு பார்த்துட்டு குதிப்பானுங்க. அவன் என் கூடயே வந்து பயணித்தவன். நாங்கள் வந்து பேசின ஒன்றா ஏதாவது ஒன்று பேசிட்டா கூட நீங்களே எல்லாத்தையும் பேசிட்டீங்க, நான் பேசுறதுக்கு என்ன இருக்குதுன்னு கேட்குற ஒரு ஆள். ஏமா அவன் பத்திரிக்கை படிக்க மாட்டாம்மா, பத்திரிக்கை கிடையாதுமா அவன் வீட்டுக்கு, நான் எழுதி கொடுக்குறேம்மா, நீங்கள் எடுத்துங்க. எந்த பத்திரிக்கை அவன் வீட்டுக்கு போதா கேளுங்க, எத்தனை வருஷமாக கிடையாதும்மா. இவனுக்கு எழுதி கொடுத்தவன் இங்கே ஒருத்தர் இருக்கான். அவன் பேர் வந்து அவர் வந்து நம்ம வந்து இவர் பாவேந்தன், அந்த பாவேந்தன் தான் 2 பேருக்கும். யாருக்கு? அன்புமணிக்கு அவர் தான் எழுதுவார், இவருக்கும் அவர் தான் எழுதுவார். அன்பு அவரை கூப்பிட்டார், ராமதாஸ் கூப்பிட்டு, பாவேந்தான் நான் சாவர வரல என் கூட இருந்துட்டு எனக்கு பண்ணுப்பான்னாரு. அவன் ஒத்துக்கிட்டு வந்தான். நான் இப்போ கொடுத்தேன் 5 கோடி, இதை கொடுத்தேன் அதை கொடுத்தேன், அந்த இதெல்லாம் பட்ஜெட் போடுறாங்கல்லம்மா, அது அந்த மாதிரி ஒவ்வொரு அறிக்கையெல்லாம் வெளியிடுவாங்கல்ல, புக்கு புக்காக வெளியிடுவாங்க.
ம். ம். ம்.
பசுமை தனி பட்ஜெட்டு, இது நிழல் பட்ஜெட்டு, அது இதெல்லாம் போடுறதுக்கு அவங்ககிட்ட கொடுத்தேன்னா அது செலவு பண்ணி தானே பண்ண முடியும்.
ஆமா.
அவரே ஒன்றும் இல்லாத அந்த ஆளை பிடிச்சின்னு மிரட்டின உடனே அந்த ஆள் வந்தான். இவனுக்காக வச்சு இந்த ட்விட்டரை முடக்கிட்டான், இவனுக்காக வச்சிருந்த எக்ஸ் வலைதளத்தை முடக்கியாச்சு. இப்போ ராமதாஸ் வந்து கெஞ்சுறான், யாருக்கிட்ட? டிஜிபி ஆஃபீஸில் என்னுடைய எக்ஸ் வலைத்தளம் முடக்கி விட்டார்கள், என்னுடைய ஒரு ஆள் ஊருக்கே யோசனை சொல்கிறேன்.
சார் நீங்க ட்விட்டருக்கு பேசுறீங்க. ட்விட்டருக்கு சொல்றீங்க. மக்கள் டிவி?
இல்லைங்க, மக்கள் டிவி தான் 5 வருஷமாக அதுலேருந்து அவன் படத்தையே போடுறது இல்லையா. இப்போ தெரிஞ்சுங்க, அவன் அப்பயே உஷாராகி அவன் தான் சொல்லிட்டேனாங்க. நான் நிறைய அவர் என்ன சொன்னார், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு ராமதாஸ் சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தது என்ன சொல்கிறாரு, தந்தையை மிஞ்சிய தனையன் இருக்கக்கூடாது, குருவை மிஞ்சிய சிஷ்யன், எல்லாத்தையும் சொல்கிறாரு. அவன் அடிக்க வரும்போது என்ன, ஏன்டா இங்கே வந்தேன்னு கேட்டதுக்கு என்ன சொன்னேன், எங்கள் அம்மா கட்டின வீடு வரேன்னா அதான் மூஞ்சில குத்து குத்துன்னு குத்திட்டான். ஊமை குத்தா குத்திட்டு அந்த ஆள் வந்து 6-8 மணி நேரம் உள்ள ரூம் உள்ளே போயிட்டு அந்த பச்சை தண்ணியை ஊற்றி கீற்றி கொஞ்சம் சரி பண்ணிக்கின்னு வெளியே வந்தான். ஸோ இதெல்லாம் வந்து சொல்கிறான்ல, அவங்க அம்மா பாட்டில் அடிச்சான்ல. நான் முதல்ல சொன்னேம்மா, இது எல்லாம் என்கிட்ட எல்லாம் எவிடன்ஸ் வந்து என்கிட்ட கொடுத்தது தான் நான் பேசுகிறேன். நான் ஒரு வார்த்தை கூட அதிகப்படுத்தி பேசலை. ரெண்டாவது வந்து அதிலே கொஞ்சம் தான் சொல்கிறேன், நிறைய சொல்லலை அங்கே நடந்ததுலாம்.
சார் இப்போ நீங்க இவ்ளோ சொல்றீங்கல்ல சார். இப்போ அப்பா பையனுக்குள்ள இவ்ளோ சண்டை, இவ்ளோ பிரச்சனை இருக்கு. இப்போ இவங்க எந்த ஒரு தைரியத்துல இந்த சமுதாயத்தையும், இல்ல இந்த மொத்த மக்களையும் வந்து இவங்க மீட் பண்றாங்க? இல்ல இன்னுமே வந்து பேசிட்டு இருக்காங்க, குரல் கொடுக்குறாங்க.
நாங்கள் சொன்ன பஜனை கோஷ்டி, இவன் வந்து கரகாட்ட கோஷ்டி, இவன் வந்து ஊர்வலம் மாதிரி போகிறான், நடைபயணுன்றான். எங்கே போய் நிற்கிறாங்கம்மா? நடைபயணுன்னு சொல்லிட்டு 100 மீட்டருக்கு முன்னாடியே மேடை போட்டிருப்பாங்க. அங்கே போய் மேலே ஏறி அவனுக்கு வாயில் வந்ததை பேசிட்டு போகிறான். அறிவு கெட்டவன், ஆத்திரக்காரன், புத்தி இல்லாதவன், அமில வார்த்தைகளை பயன்படுத்துகிறான், மற்றவங்களை மேலே வந்து ஏவி விடுறான். நீ என்ன பண்ணுற? நீ எதாவது சொல்லணும்ல, நியாயமாக பேசணும்ல, ஒரு மக்களுக்கானவன் மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுக்கணும். நீ என்னைக்கு வந்த? அவங்க அப்பா சொல்கிறாரு, பார்த்தாலும் தூங்கி கிடப்பான், 12 மணிக்கு தான் எழுந்திருப்பான் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? 12 மணிக்கு எழுந்துறாலும் இப்போ எழுந்து போகிறான். எதுக்கு போகிறான்? சௌமியா அவனை போட்டு அவருடைய anbumani சிண்டு சௌமியா கிட்டக்குது, ராமதாஸ் சிண்டு வந்து சுசீலா கிட்டக்குது. அவங்க என்ன ஆட்டுறாங்களோ அதுதான் ஆட்டிகிட்டு இருக்கணும். சுற்றி அவன் தலைக்கு அவங்க சொல்கிறது கேட்டுக்கிட்டு கும்பிடு போட்டுக்கிட்டு போகிறாங்க. இதுதானம்மா போகிறாங்க. உண்மை இது, அப்பட்டமான உண்மை.
இப்போ இது இன்னும் இந்த களங்கள் இன்னும் இவங்க இந்த மாதிரியான இவங்க 2 பேருக்குள்ள நடக்க போற இன்னும் என்னென்ன விஷயங்கள் வரப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும். உண்மையாவே இவ்வளவு நேரம் எங்களுக்கு ரொம்ப அழகா எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, வணக்கம்.